மொட்டு கட்சியும் ரணிலும் மீண்டும் சேர வேண்டும் என்கின்ற கதைதான் இப்போது எல்லா இடங்களிலும் பேசப்பட்டு வருகிறது. மொட்டு கட்சி எடுத்த தீர்மானத்தின் காரணமாக பவித்ரா வன்னியாராட்சியும் மஹிந்த ராஜபக்சவும் குழம்பி போயிருக்கிறார்களாம். எஸ் எம் சந்திரசேன ரணிலோடு இணைந்ததன் காரணமாகத்தான் மஹிந்தவும் பவித்ரா வன்னியாராட்சியும் குழம்பி போவதற்கான ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த குழப்பம் என்பது ராஜபக்சாக்களுடைய குடும்பத்திலும் நிலவி வருகிறது. இதன் காரணமாக ராஜபக்சாக்களுடைய குடும்பத்திலும் கூட மீண்டும் ரணிலோடு சேர வேண்டும் என்கின்ற ஒரு கதையும் போய்கொண்டிருக்கிறது. அதே போன்று மொட்டு கட்சியினுடைய கிராம மட்டத்தில் இருக்கின்றவர்களும் மீண்டும் மொட்டு கட்சி சேர வேண்டும், இப்படி பிரிந்திருக்க கூடாது என்கின்ற கதையும் சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரம் மொட்டு கட்சியை உருவாக்கிய ராஜபக்சாக்களுக்கு கூட இப்போது மொட்டு கட்சியில் ஒரு பெரும்பான்மை இல்லை என்கின்ற ஒரு விமர்சனமும் மொட்டு கட்சியினுடைய அடிமட்டத்திலும் பேசப்பட்டு வருகிறது. இந்த விடயங்களை எல்லாம் மஹிந்தவுக்கு ஒரு அழுத்தமாக சென்று கொண்டிருந்த வேளையில்தான் மஹிந்த ராஜபக்ச மொட்டு கட்சியை மீண்டும் இணைக்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த வேலையை பவித்ரா வன்னியாராட்சிக்கு கொடுத்திருக்கிறாராம். பவித்ரா வன்னியாராட்சி மொட்டு கட்சியை திரும்பவும் இணைப்பதற்கான ஒரு வேலையில் இறங்கி இருக்கிறாராம். இதன் அடிப்படையில் தான் நேற்று ரத்னபுரியில் எண்பது மொட்டு கட்சி ஆக்களை கூப்பிட்டு வைத்து ஒரு ரகசிய கூட்டத்தையும் ஒரு ரகசிய வாக்கெடுப்பையும் நடத்தி இருக்கிறாராம். இந்த ரகசிய வாக்கெடுப்பின் பின்னர் இதில் வந்த முடிவை அறிவிப்பதற்காக பவித்ரா வன்னியாராட்சி மஹிந்த ராஜபக்சவிடம் சென்றிருக்கிறாராம். ஆனால் இந்த செய்தி ஊடகங்களுக்கு கசிந்திருக்கிறது. பவித்ரா வன்னியாராட்சி இந்த ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் என்ன முடிவு எடுக்கப்பட்டது என்பது குறித்து இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் இவர் சென்றதை அடுத்து சில செய்திகள் உருவாக்கப்பட்டு வெளியாகி இருக்கிறது. அதுதான் அந்த இடத்தில் வந்த எல்லா மொட்டு கட்சியினரும் மீண்டும் மொட்டு கட்சி ஒன்று சேர வேண்டும் என்கின்ற ஒரே தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த உருவாக்கப்பட்ட செய்தியாக பேசப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்று காலை திரு நடேசனுடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறாராம். திரு நடேசன் என்பவர் ரணிலுக்கும் மஹிந்தவுக்கும் ஒரு நெருக்கமான ஒரு நண்பராக இருக்கிறார். இவர் நிருபமா ராஜபக்சவினுடைய கணவராகவும் இருக்கிறார். ஒருவேளை மீண்டும் மஹிந்தவோடு சேர்ப்பதற்கு ரணில் விக்ரமசிங்க ஒரு டீலை பேசுவதற்காக திரு நடேசனுடைய வீட்டுக்கு சென்றாரா என்ற கேள்வியும் எழுகிறது. இன்னொரு பக்கத்தில் திரு நடேசனுடைய வீட்டுக்கு சென்றதற்கான காரணம் அங்கு இடம்பெற்ற ஒரு விசேட பூஜையில் கலந்து கொள்வதற்காகத்தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திரு நடேசனுடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறார் என்கின்ற ஒரு கதையும் போய்கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் தான் பவித்ரா வன்னியாராச்சி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சென்ற வேளை அங்கு இந்த விடயங்கள் எல்லாம் பவித்ரா வன்னியாராச்சி கூறுகின்ற போது அந்த இடத்தில் இருந்த விலி கமகே என்பவர் மொட்டு கட்சி இப்படி சென்று கொண்டிருப்பது அவ்வளவு ஆரோக்கியமான விடயம் அல்ல, எனவே இது தொடர்பிலே நாங்கள் அவசரமாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும். குறிப்பாக மொட்டு கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் அவசரமாக முடிவெடுத்து அதனை அறிவிக்க வேண்டும்.
என்று வெலிகமையை இந்த இடத்திலே சொல்லி இருக்கிறார். இதனை அடுத்து அந்த இடத்தில் இருந்த தம்பிக்க பெரேராவுக்கு நெருக்கமானவர் தம்பிக்க பெரேராவுக்கு அழைப்பை ஏற்படுத்தி உடனடியாக நீங்கள் இந்த இடத்துக்கு வர வேண்டும், பெசில் உங்களை சந்திக்க இருக்கிறார் என்ற செய்தியை கொடுத்திருக்கிறார். எப்பொழுதும் வெளியில் செல்கின்ற போது நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கின்ற தம்பிக்க பெரேரா அன்று மட்டும் நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவுமே பார்க்காமல் உடனடியாக அந்த அழைப்பை துண்டிப்பித்து ஓடோடி பெசிலை சந்திப்பதற்காக அந்த இடத்திலே வந்திருக்கிறார். அந்த இடத்திலே வந்த நேரம் அங்கு நாமல் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ, பெசில் ராஜபக்ஷ போன்ற எல்லோரும், முக்கியமான எல்லோரும் அந்த இடத்திலே இருந்திருக்கிறார்களாம். ஓடோடி வந்த தம்பிக்க பெரேராவை பார்த்த பெசில் ராஜபக்ஷ நீங்கள் இப்போது ரெடியாகலாம் என்று சொல்லி இருக்கிறார். இதனை கேட்ட தம்பிக்க பெரேரா ஆனந்த களிப்பில் அந்த இடத்திலே திகைத்திருக்கிறார். ஆனந்த களிப்பில் இருந்த தம்பிக்க பெரேராவை நாமல் ராஜபக்ச ஓடோடி சென்று கட்டிப்பிடித்து, நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம் அண்ணா, நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், நாங்கள் இறங்கி வேலை செய்வோம் என்று சொல்லி இருக்கிறார். இதற்கு அந்த இடத்திலே பதிலளித்த தம்பிக்க பெரேரா, நீங்கள் இருக்கும்போது நாம் பயப்பட தேவையில்லை, நீங்கள் தான் இந்த இடத்திலே இறங்கி வேலை செய்ய வேண்டும், நான் ஜனாதிபதி ஆனதன் பின்னரும் நீங்கள் தான் என்னோடு சேர்ந்து வேலைகளை கவனிக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். தம்பிக்க பெரேராவினுடைய இந்த கதையை கேட்ட நாமல் ராஜபக்ச தம்பிக்கவினுடைய முதுகில் இரண்டு தட்டு தட்டி இருக்கிறார். அதன் பிறகு எதிர்வரக்கூடிய ஏழாம் திகதி நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம் அழைத்து ஒரு பெரும் கூட்டத்தை நடத்தி அந்த கூட்டத்தில் நாங்கள் உங்களை ஜனாதிபதி வேட்பாளராக, மொட்டு கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். அந்த கூட்டத்தை பயன்படுத்தி நாங்கள் மஹிந்தவனுடைய பவர் என்ன என்பதையும் காட்ட இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார். இதையெல்லாம் கேட்ட தம்பிக்க பெரேரா அந்த இடத்திலே ஒரு கேள்வியையும் கேட்டிருக்கிறார். ஏழாம் திகதி அறிவிப்பது என்பது சரி, ஆனால் ஏழாம் திகதியில் எது நல்ல நேரம் என்பதை மாத்திரம் நான் பார்த்துவிட்டு உங்களிடம் சொல்லவா என்று தம்பிக்க பெரேரா இந்த இடத்திலே கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்த பெசில் ராஜபக்ஷ, கட்டாயம் நீங்கள் அந்த நல்ல நேரத்தை பார்த்து சொல்லுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். இந்த கதை என்பது எப்படியோ ஊடகங்களுக்கு கசிந்ததை அடுத்து கிங்ஸ்பெரி ஹோட்டலுக்கு சென்ற தம்பிக்க பெரேராவை ஊடகவியலாளர்கள் மறைத்து அவரிடம் கேள்விகள் கேட்டபோது அவர் சொன்ன பதில் தான், மொட்டு கட்சிக்கு இப்போது முப்பது லட்சம் வாக்குகள் இருக்கிறது, எனக்கு இருபது லட்சம் வாக்குகள் இருக்கிறது என்ற ஒரு கதையையும் தம்பிக்க பெரேரா சொல்லி இருந்தார். எது எப்படியோ மொட்டு கட்சியினுடைய இந்த முடிவின் காரணமாக ரணிலுக்கு டபுள் போனஸ் கிடைத்திருக்கிறது என்றே சொல்லலாம். ஏனென்றால் எந்த விதமான கஷ்டமும் படாமல் ரணில் ராஜபக்ச என்கின்ற அந்த பெயர் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறது. ரணிலோடு நிறைய பேர் இணைவதற்கு தடையாக இருந்த ஒரே ஒரு காரணி தான் ராஜபக்சாக்கள். இப்போது அந்த ராஜபக்சாக்களும் ரணிலை விட்டு பிரிவதால் ரணிலோடு இணையிருந்த நிறைய பேருக்கு இப்போது ரணிலோடு இணைவதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. இவையெல்லாம் ரணிலுக்கு ஒரு நன்மைக்கே கிடைக்கிறது என்று சொல்லலாம். போடுகின்ற எல்லா காடுகளும் ரணிலுக்கு வாசியாகவே இருக்கிறது. இதற்கிடையில் எதிர்வருகின்ற எட்டாம் தேதி எஸ்ஜேபி மிகப்பெரிய அளவிலான ஒரு கூட்டணியை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது. இந்த மிகப்பெரிய அளவிலான கூட்டணி ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு என்பது எதிர்வரக்கூடிய எட்டாம் தேதி சுகததாச விளையாட்டு அரங்கிலே நடைபெற இருக்கிறது. எஸ்ஜேபியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தான் இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகிறார். இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், ரவுஃப் ஹக்கீம், திகாம்பரம், டலஸ் அழகப்பெரும, ஜி எல் பீரிஸ், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ரணதுங்க போன்ற பல கட்சிகள், குழுக்கள் எஸ்ஜேபியோடு கூட்டணி அமைப்பதற்கான ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட இருக்கிறது. ரவுஃப் ஹக்கீம் இந்த இடத்திலே எஸ்ஜேபியோடு கூட்டணி அமைப்பதற்கு தயாராகி வருகின்ற வேளையில் முஸ்லிம் காங்கிரசினுடைய ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக ஹரீஸ், ஃபைசால் காசிம் போன்றவர்கள் வெளிப்படையாகவே ரணிலுக்கு ஆதரவான கருத்துக்களை எல்லாம் பல கூட்டங்களிலே சொல்லி வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் சஜித்தோடு ஒப்பந்தம் செய்ய போகிறார். ஆனால் முஸ்லிம் காங்கிரஸில் இருக்கின்ற ஏனைய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படையாகவே ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இது என்ன வகையான அரசியல் என்பதுதான் இந்த இடத்திலே ஒரு கேள்வியாகவும் இருக்கிறது. இந்த கூட்டணி ஒப்பந்தத்துக்கு பிறகு இவர்கள் ஒரு பரந்துபட்ட எதிர்க்கட்சி கூட்டணியாக ஜனாதிபதி தேர்தலிலே தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கு இவர்கள் தயாராகி வருகிறார்கள். இப்படி இவர்களுடைய கூட்டணி என்பது ஆரம்பமே ஒரு பெரிய அமர்க்கலமாக இருந்தாலும் இந்த இடத்திலே ஒரு இன்னும் ஒரு ஒரு சிக்கல் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் இந்த கூட்டணியில் இணைவது தொடர்பிலே ஒரு சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக எஸ்ஜேபிக்குள் இருந்து வருகின்ற சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது குறித்து அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி இன்னும் தீர்மானிக்கவில்லை. அதே போன்று தயாசிரி ஜெயசேகரவும் எஸ்ஜேபியோடு இணையப் போகிறார் என்கின்ற கதைகள் எல்லாம் ஊடகங்களில் பேசப்பட்டாலும் அவரும் இன்னும் யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறோம் என்கின்ற முடிவை இன்னும் எடுக்கவில்லை. அதே போன்று சம்பிக்க ரணவக்கவும் யாருக்கு ஆதரவளிக்க போகிறேன் என்கின்ற ஒரு முடிவை இன்னும் வெளியிடவில்லை. அவருடைய கட்சியும் இன்னும் அந்த முடிவை எடுக்கவும் இல்லை. எனவே தற்போதைய அரசியல் சூடு என்பது எதிர்காலத்தில் அதிக வெப்பத்தோடு அதிகரிக்கலாம். எதுவாக இருந்தாலும் சகித்துக் கொள்வதே இங்கு ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அது அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் முக்கியமான விடயமாகவும் இருக்கிறது. நீங்கள் எப்போதும் சூழ்நிலைகளை சமாளித்து நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்படி சிந்தித்து செயற்படாவிட்டால் யார் வெற்றி பெற்றாலும் நாங்கள் தோற்று விடுவோம் என்பதைத்தான் இன்று உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும்.